யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தியை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சசிரேகா மகேந்திரன் அவர்கள் 13/1/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் புங்குடுதீவைச் சேர்ந்த காலம் சென்ற செல்லத்துரை மற்றும் புஷ்பமலர் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ராசலிங்கம் மற்றும் புஷ்பராசமணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், மகேந்திரன் ராசலிங்கம் செட்டி அவர்களின் அன்பு மனைவியும், டாக்டர் ராஜ்விக்கிரம் ராஞ்ச், ஜெனுஃபா ஷாரா, சரத் சேரன் சேரன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், நிமேஸ் அவர்களின் பாசமிகு மாமியாரும், சசிகலா ரமேஷ் ஆகியோரின் சகோதரியும், ரவீந்திரன், வான்மதி, இளமதி, வளர்மதி, சிவமதி, தவமதி, சுதாமதி, கோபு, லிங்கேஸ்வரி, சிவனேசலிங்கம், திரிபுர பவனராஜா, ஸ்ரீநாதன், ரூபன், சிவா, சதீஷ், கலாநிதி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.